Gajendrakumar Sumanthiran ஆட்சி அமைப்பதில் இணக்கம், அதிரடி அறிவிப்பு. அதிகரிக்கப்படும் அரச ஊழியர்களின் சம்பளம், அரசாங்கம் வெளியிட்ட நற்செய்தி. அனுரவின் கட்சி லஞ்சம் வழங்க முயற்சித்தது, எழுந்துள்ள குற்றச்சாட்டு. நாடு முழுவதிலும் ஐம்பதாயிரம் மின்தடை சம்பவங்கள். இன்றும் கனமழை தொடரும், வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. இறக்கும் முன்னர் நீதியை வழங்குங்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் கோரிக்கை. பதினெட்டு பாடசாலைகளுக்கு சிவப்பு அறிவிப்பு, வெளியானது காரணம். யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். பிள்ளையானின் அலுவலகத்துக்குள் புகுந்த விசேட அதிரடிப்படையினர். யாழில் பிறந்து மூன்று மாதங்களேயான பெண் குழந்தை பரிதாபமாக உயிரிழப்பு. அரச ஊழியர்களுக்கு பிரித்தானிய அரசின் அதிரடி அறிவிப்பு. கடலில் தத்தளித்த கடல் தொழிலாளர்களை அதிரடியாக மீட்ட உலங்கு வானூர்தி. உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நிலைப்பாடுகள் ஒரே மாதிரியாக காணப்படுவதால் அதன் அடிப்படையில் தான் சபைகள் அமைக்கப்படும் என தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இது குறித்த இணக்கப்பாடு தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறிவிக்காவிட்டாலும் நிலைப்பாடு என்பது பொதுவாகத்தான் உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் கூட்டாக எதிர்காலத்தில் இணைந்து செயற்படுவது தொடர்பில் பொதுவான ஒரு நிலைப்பாடு உள்ளதாக தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு அரசு ஊழியர்களின் சம்பளம் நிச்சயமாக அதிகரிக்கப்படும் என தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். அம்பலாங்கொடை பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற பிராந்திய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர், அரசு ஊழியர்கள் தங்கள் பணிகளை முறையாக செய்தால் நாடு வளர்ச்சியடையும். நாம் வேலை செய்வதை விளம்பரப்படுத்தக்கூடாது. அரசாங்கம் கொடுக்கும் வேலையை செய்தால் போதும். அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க நாங்கள் செயற்பட்டு வருகிறோம் என தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி நிதி மற்றும் அரசியல் ஊக்கத்தொகைகள் மூலம் தங்களின் ஆதரவை பெற்றுக் கொள்ள முயற்சிப்பதாக உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு தரப்பினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்துள்ள மத்தகம பிரதேச சபையை சேர்ந்த சுயேட்சை உறுப்பினர்களை இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளனர். இது தொடர்பில் ஊடகங்களிடம் தகவல்களை பகிர்ந்து கொண்ட குழுவின் உறுப்பினர் ஒருவர், ஆரம்பத்தில் மாகாண சபை வேட்பு மனுக்களை வழங்குவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டது. பின்னர் தமது உறுப்பினர் ஒருவருக்கு எண்பது லட்சம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக குறித்த உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பிலான முதல் கூட்டம் தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சருடன் நடைபெற்றதாகவும் அந்த கூட்டத்தின் காணொலி காட்சிகள் தம்மிடம் உள்ளதாகவும் குறித்த உறுப்பினர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நாடு முழுவதிலும் சுமார் ஐம்பதாயிரம் மின்தடை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றிரவு எட்டு மணிக்கு முடிவடைந்த இருபத்தி நான்கு மணி நேர கால பகுதியில் நாடு முழுவதிலும் ஐம்பதாயிரத்து ஒன்பது மின் விநியோக தடைகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. தற்போது வரை பதினாலாயிரத்து முப்பத்தொரு மின்தடை சம்பவங்களில் மின் விநியோகம் மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். மீதமுள்ள பிரச்சினைகளை தீர்க்கும் பணியில் சீரமைப்பு குழுக்கள் தொடர்ந்து செயற்பட்டு வருகின்றன என தெரிவித்துள்ளார். மழை, காற்றுடன் கூடிய வானிலை, தொழில்நுட்ப கோளாறுகள் போன்ற பல காரணங்களால் இந்த மின்தடை சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. பொதுமக்கள் பொறுப்புடன் இருக்குமாறு மற்றும் அவசர தேவைகளுக்கு மின் சபையின் அவசர அழைப்பு இலக்கத்தின் மூலம் தொடர்பு கொள்ளுமாறும் அதிகாரிகள் கோரியுள்ளனர். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் திணைக்களம் கூறியுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு பத்து கிலோமீட்டர் தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் பிற பகுதிகளில் அவ்வப்போது மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையில் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்நிலையில் நுவரெலியா பம்பரகல தோட்டத்தில் உள்ள குடியிருப்பின் கூரைகள் காற்றினால் அள்ளுண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நாலு குடும்பங்களை சேர்ந்த பத்து பேர் இடம்பெயர்ந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நேற்று திடீரென காற்று வீசியதாகவும் அதே நேரத்தில் கூரையில் இணைக்கப்பட்டிருந்த கூரை தகடுகள் கழன்று விழுந்ததாகவும் பாதிக்கப்பட்ட தோட்ட தொழிலாளர்கள் தெரிவித்தனர். மினி சூறாவளியால் நேற்று காலை தம்பலகாமம் பிரதேச செயலக பிரிவில் சிராஜ் கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள கெமுனுபுர பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் வீட்டு கூரை உள்ளிட்ட தகர சீட் முற்றும் முழுதாக சேதமாக்கப்பட்டுள்ளது. பலத்த காற்றுடன் கூடிய காலநிலையால் குறித்த வீட்டின் மீது மேல் பொருத்தப்பட்டுள்ள தகரங்கள் இவ்வாறு முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக வீட்டு உரிமையாளர் தெரிவித்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் தம்பலகாமம் பிரதேச செயலக அனர்த்த முகாமைத்துவ பிரிவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான விடயங்கள் உரிய அபிவிருத்தி உத்தியோகத்தர் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். காணாமல் போன உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று அறியாமலேயே பலர் மரணித்துள்ளனர். எனவே எஞ்சியுள்ள நாங்களும் இறக்க முன்னர் எமக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தெரிவித்துள்ளனர். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர். எமக்கான நீதி கோரி நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வரும் நிலையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட உறவுகளை இழந்துள்ளோம். தங்கள் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமலேயே அவர்கள் இறந்துள்ளனர்.
எனவே மீதமுள்ள சாட்சிகளாக உள்ள நாங்களும் இறக்க முன்னதாக எமக்கான நீதியை சர்வதேசம் வழங்க வேண்டும். கொலை குற்றங்களை செய்த அரச படைகளை விசாரிக்க இயலாத அரசாங்கம் தமிழ் இனத்தை ஏமாற்றி வருகிறது. எனவே எதிர்வரும் ஐநா கூட்டத்தொடரிலாவது எமக்கான சர்வதேச நீதி பொறிமுறையூடாக ஒரு நீதியொன்றை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். செயற்படுத்தப்பட்டுள்ள சிறப்பு நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாக பதினெட்டு பாடசாலைகளுக்கு சிவப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கை மருத்துவ சங்கம் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட தேசிய டெங்கு கட்டுப்பாட்டின் பிரிவின் சமூக சுகாதார நிபுணர் வைத்தியர் அனோஜா தீரசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பாடசாலைகள் சோதனை செய்யப்பட்டுள்ளதுடன் அதில் நூற்றி முப்பத்தோரு பாடசாலைகளில் நுளம்பு இனப்பெருக்கம் செய்யும் இடங்கள் இருப்பது கண்டறியப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவுடன் இணைந்த சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு மே பத்தொன்பது முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை பதினைந்து மாவட்டங்களில் உள்ள தொன்னூற்றி ஐந்து சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகளை மையமாக கொண்டு சிறப்பு நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டத்தை செயல்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட அபிவிருத்திக்கான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. கடற்தொழில் அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர், இணைத் தலைவரான வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் ஆகியோரது தலைமையில் இடம்பெற்றது. குறித்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் யாழ் மாவட்ட செயலாளர் பிரதீபன், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா, ராஜீவன், aruchsuna, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், வடக்கு மாகாண சபை அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம், மாவட்ட செயலக உயர் அதிகாரிகள், பிரதேச செயலக மற்றும் பிரதேச சபைகளின் செயலாளர்கள், போலீஸ் உயர் அதிகாரிகள், ராணுவ உயர் அதிகாரிகள், கிராம சேவை பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறித்த கூட்டத்தில் நடப்பு ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் ஊடாக மாவட்டத்துக்கு ஒதுக்கப்படும் நிதி அதனூடாக மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டது. மேலும் துறை ரீதியான முன்னேற்ற மீளாய்வு சேவை துறை சார்ந்த முன்னேற்றங்கள், அவற்றின் தீர்வுகள் குறித்தும் ஆராயப்பட்டது. அத்துடன் விவசாயம், மருத்துவம், சுகாதாரம், கல்வி உள்ளிட்ட துறைசார் விடயங்கள் விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக ஆம்புலன்ஸ் சாரதிகள் பற்றாக்குறை தொடர்பாக இருக்கும் பிரச்சினைகள் ஆராயப்பட்டன. மேலும் காணி விடுவிப்பு, தென்னை பயிரிழப்பு போன்ற விடயங்கள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டது. முன்னாள் பிரதி அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் அலுவலகம் விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து வந்த சிஐடியினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது அலுவலக கட்டிட நிலத்தை உடைத்து தோண்டி பாரிய தேடுதல் நடவடிக்கை ஒன்றும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பயணித்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சந்திரகாந்தனை கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மூன்று மாதம் தடுப்பு காவலில் வைத்துள்ளனர்.
இந்நிலையில் மட்டக்களப்பு முதலாவது வாவிக்கரை வீதியில் அமைந்துள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பிலிருந்து வந்துள்ள விசேட அதிரடிப்படை மற்றும் சிஐடியினர் சம்பவ தினமான நேற்று முற்பகல் பதினோரு மணிக்கு முற்றுகையிட்டனர். இதன்போது அங்கிருந்தவர்களை அழைத்து அவர்களின் கையடக்க தொலைபேசிகளை பெற்றுக்கொண்டு ஒரு இடத்தில் இருக்க வைத்தனர். இதனைத் தொடர்ந்து காரியாலயத்தில் இருந்த யாரும் வெளியேறவோ உட்செல்லவோ விடாது கட்டிட நிலத்தை தோண்டி பலத்த சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். யாழில் பிறந்து மூன்று மாதங்களேயான பெண் குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. சங்கானை நிசாமம் பகுதியைச் சேர்ந்த திசாகன் அபிசிரி என்ற குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த குழந்தை கடந்த பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிறந்துள்ளது. இந்நிலையில் குழந்தைக்கு வயிற்றில் கட்டி என்ற காரணத்தால் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டது. இந்நிலையில் மூன்று தடவைகள் குழந்தைக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்றைய தினம் குழந்தை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். கிருமி தொற்று ஏற்பட்டதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. பிரித்தானியாவில் ஐம்பதாயிரம் அரசு ஊழியர்களின் பதவி பறிக்கப்படும் அபாயம் உருவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் கெய்ர் ஸ்டார்மர் அரசு சுமார் ஐம்பதாயிரம் அரசு ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரித்தானிய பிரதமரான கெய்ர் ஸ்டார்மரும் சேன்சலரான ரேச்சல் ரீவும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் ஐம்பதாயிரம் அரசு ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்ப திட்டமிட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அரசின் செலவினங்களை குறைக்கும் வகையில் இரண்டாயிரத்தி முப்பது பத்து சதவீத அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்க சேன்சலர் ரேச்சல் திட்டமிட்டுள்ளார். இவ்வாறு அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பதால் அரசுக்கு ஆண்டொன்றுக்கு இரண்டு பில்லியன் பவுண்டுகள் மிச்சமாகும் என கணக்கிடப்பட்டுள்ளது. தற்போது முழுநேர அரசு பணியாளர்களாக பணி செய்வோரின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்து பதினையாயிரம் என்பது குறிப்பிடத்தக்கது. பம்பலப்பிட்டிய கடற்தொழில் கடல் கொந்தளிப்பால் சிக்கி தவித்த மூன்று கடற்தொழிலாளர்களை இலங்கை விமானப்படை மீட்டுள்ளது. ரத்மலானவில் உள்ள விமானப்படை தளத்திலிருந்து பெல் நானூற்றி பன்னிரண்டு உலங்கு வானூர்தி மீட்பு பணிக்காக அனுப்பப்பட்டதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. இதன்படி கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த மூவரும் வெற்றிகரமாக மீட்கப்பட்டதாக விமானப்படை அறிவித்துள்ளது. பாதுகாப்பு செயலாளரின் உத்தரவின் பேரில் மீட்பு பணி மேற்கொள்ளப்பட்டதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தற்போது கடுமையான பாதகமான வானிலையை சந்தித்து வருகிறது. கடல் கொந்தளிப்பு மற்றும் பலத்த காற்று காரணமாக கடற்படை மற்றும் கடற்தொழில் சமூகங்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.